பூமாதேவி காத்துட்டு இருக்கா பெருமாள் எப்போ வரப்போனார் அப்படின்னு அதாவது பூமாதேவிங்கிறவர் அவர் ராணி அப்படின்னும் ராஜா இவர் அப்படின்னு சொல்றது வழக்கம் பூபதி அப்படின்னா ராஜா குபேர் பூமாதேவினுடைய பத்தி அவர் க்ஷமாபதி பூபதி இப்படி இல்ல ராஜா குபேர் அந்த பூமாதேவி இவருக்காக காத்திருக்கார் இவரை கல்யாணம் மணிக்கலம் காத்திருக்காங்க சாமிங்கிறது ஒரு கல்யாணம் பூமாதேவியோட நடக்கிற கல்யாணம் ராஜாக்கு தன்னுடைய மனைவி மாதிரி பூமியை காப்பாற்றணும் ராஜா அப்படின்னு தான் சாத்தங்கள் அப்ப சிவத்ராமாயிருக்கிற வரும் அகாமயத்த மேதினி லோகநாத் தேவம் அகாமயத்த மேதினி அப்படின்னு பூமாதேவி ரொம்ப ஆசைப்பட்டாராம் பெருமாள் ராமன் எப்ப நமக்கு கட்டியா வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு காத்து இருக்க அவர் ஏன்னா அசிவ சீதா பிராட்டியோட கூட இருக்க பூமாதேவி இது வரைக்கும் எத்தனையோ ராஜாக்கள் ஆண்டு இருக்கா ஆனா சாக்ஷாத் எம்பெருமானே வந்து ஆள் போது பூமாதேவிக்கு வேற என்ன வேணும் அந்த ஒரு காலமும் வராதோன்னு காத்திருந்து அவசியோட காத்திருந்துக்கா பட்டாபிஷேகம் அவள் தான் ரொம்ப சந்தோஷப்பட்ட ஆனால் அவரையும் பெருமாள் திறந்துட்ட ஒரு கஷண காலத்துல எல்லாத்தையும் துறந்தவர் ராஜ்யத்தை துறந்தவர் அப்புறம் தெரிவி குதிரை யானை எல்லாத்தையும் துறந்தவர் பௌர ஜனங்களே எல்லாம் துறந்தவர் எல்லாத்துக்கும் மேல பூமாதேவியே துறந்தவர் பூமா தேவியா வச்சுக்கோங்க சாட்சாத் பூமாதேவியை வச்சுக்கோங்க அவரே விட்டுட்டார் பூமாதேவி விட்டுட்டு பெருமாள் அவதாரத்துல இருப்பார் அவர் காத்துன்னு இருக்காரு அப்படின்னா ஸ்ரீ அவதாரத்துல அப்படி இருக்கார் பெருமாள் பௌராம் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போற இங்க தான் ஒரு விஷயம் வகந்த சரணாவணி சம்பிரே எல்லாத்தையும் உதவி சென்று கிளம்புறாரு இல்லையா வாசல்ல வரைச்சம் பாதுகை இருக்கு அந்த பாதுகையை சாத்திக்கிறார் எல்லாரும் ஆசிரியர் பார்க்கிறார் இவரெல்லாம் எதை கொடுத்தாலும் வேண்டாம் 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 ஆனா பாதுகை மாத்திரம் செத்தையோட காலில் சாத்திக்கிறார் கொடை அப்படின்னா வேண்டான்னுட்டார் சாமரம் அப்படின்னா வேண்டான்னுட்டார் குதிரை யானை அப்படின்னா வேண்டவே வேண்டாம் அப்படின்னா பௌர ஜனங்களை கூட விட்டுட்டார் ராஜ்யத்தை கூட விட்டுட்டார் எல்லாத்தையும் உதறி உதறி தள்ளுறதை தவிர தன்னுடைய இதுல இதான் அவங்க ஒண்ணும் கிடையாது எதுவுமே நான் எடுத்துக்கிறேன் இதான் எடுத்துன்னு போறேன் அப்ப காட்டுல இருக்க வரைக்கும் நான் வச்சுக்கிறேன் எதையுமே உதவி தள்ளினவர் ரொம்ப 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 ஸ்ரத்தையோடு கூட இந்த பாதுகையை திருவடியில சாத்திக்கிறார் அறக்காம சாத்தியம்னு கிளம்புறார் சுவாமே வகந்த சரணாவதி சம்பிரயாசியன் ஆலம்பத பிரதமம் உத்தரகோதேந்திரா பாது உண்மைதானே அவர் சீகரிச்சார் அப்ப எல்லாரும் பாதுகையை ஒன்னா யோசிச்சு பாருங்க எல்லாத்தையும் காலத்தில் உதவி தள்ளுற பாதுகையை உதவி தயார் இல்லையே அவர் பாதுகையை அதை விட்டு பிரிஞ்சு அவரால் கூட இருக்க முடியாது கூட அவர் திருவடியினாலும் இருக்க முடியாது ஏன்னா இது ரெண்டுக்கும் அந்த திருவடிக்கும் அந்த பாதுகைக்கும் இருக்கக்கூடிய ஸ்னேகம் அதை விட்டு இனிமே பார்க்க போறோம் கடைசியில பரதனுக்கு கொடுக்கச்சே எப்படி அந்த பாதுகையும் கொடுத்துட்டாரு அப்படின் போதுதான் அந்த பெருமாளுடைய நிலைமையை பார்க்கணும் எல்லாத்தையும் உதவி தள்ளினவர் அந்த பாதுகையை ஏழ பண்ணின்றவர் இல்ல பாதுகையை சாத்திட்டு போனவர் ஒரு பக்தருக்காக அந்த பாதுகையும் விட்டு பிரிஞ்சி இருக்கார் அப்படிங்கிற விஷயம் வரக்கூடியது இப்போ ஏன்னா பாதுகை கிட்ட அத்தனை ஒரு சிநேகம் திருவடிக்கு உண்டு திருவடி கிட்டையும் பாதுகைக்கு அத்தனை சிநேகம் ஏன்னா திருவடியினுடைய வைபவங்கள் எல்லாம் பார்த்தாலே பாதுகைக்கு ரொம்ப பிடிக்கும்